அம்மா, உங்களுடைய தீர்ப்பு இளமையில் இருக்க போகுதா அல்லது முதுமையை சார்ந்து இருக்க போகுதா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். நீங்கள் உங்களுடைய தீர்ப்பை வழங்கலாமா?
ரொம்ப ரொம்ப சிறப்புங்கம்மா, நன்றி. ரொம்ப அழகான ஒரு தலைப்புக்கு நல்ல சிறப்பான உரை நிகழ்த்தியவர்கள். ஏன்னா ரொம்ப எனக்கே வந்து இந்த தலைப்பு கொடுக்குறப்போ வந்து வேற ஒரு கருத்து தான் இருந்தது. இந்த தலைப்பு குறித்தே எனக்கு வேற ஒரு கருத்து தான் இருந்தது. ஆனா முற்றிலும் மாறுபட்ட தீர்ப்பை நான் இப்ப கொடுக்க போறேன். இதற்கான விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாடம் வந்து நமக்கு வாழ்க்கை வந்து நிறைய இடங்கள்ல கத்து தருது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப இந்த இளமை பக்கத்துல நீங்க பேசினவங்களை பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க, இப்பதான் கத்துக்கிற வாய்ப்பு கிடைக்குது நிறைய, இப்பதான் கத்துக்க முடியும் அவர்களுக்கு. இப்ப அறிவு திறமையிலிருந்து மூளை வளர்ச்சியிலிருந்து எல்லாம் ஒரு வரிசைப்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இந்த இளமை பருவத்தை தான் நிறைய கிடைக்குது, அதனால இப்பதான் கத்துக்க முடியும். இப்ப வயசாகி என்ன கத்துக்க போவீங்க, ஓஞ்சு போயிட்டீங்க நீங்க எல்லாம், ஒண்ணுமே கிடையாது, அதனால இளமையில தான் கத்துக்க முடியும் அப்படின்னு அவங்களுடைய வகுப்பு அந்த அந்த வாதத்தை வந்து ரொம்ப நல்லாவே வச்சிருந்தாங்க. அதே போல முதுமை பக்கம் பேசினவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எல்லா அனுபவமும் வச்சுக்கிறோம், நாங்க சொல்லித்தரதான் ஒரு பெரிய பாடமாவே இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அவங்களுடைய கருத்து திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, கற்கக்கூடிய வயது அப்படிங்கறது ஆழமா எல்லாருமே சொல்றாங்க. திரும்ப திரும்ப கற்கக்கூடிய வயது வந்து இளமைதான், முதுமையில வந்து கற்கக்கூடிய வயதுல அங்க போய் கத்துக்க ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறத ரொம்ப ஆழமா வலியுறுத்தினாங்க. முதுமையில இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க என்னதான் வந்து நாங்க வந்து முதுமையா இருந்தாலும் கூட எங்களுடைய பாடம் நாங்க திரும்பி பாக்குறப்போ எங்களுடைய தவறிய நாட்கள் வந்து நிறைய எங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுக்குது, அதெல்லாம் கத்துக்காம போயிடாதீங்க, அதனால நாங்க உங்களுக்கு சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லி முதுமையில்னு வாதினவங்க எல்லாமே சொன்னாங்க. எல்லாருடைய கருத்துக்களுமே ரொம்ப சிறப்பு. இப்ப பொதுவா நம்ம பார்த்தோம்னா வாழ்க்கைங்கிறது நமக்கு படிநிலைகள்ல நிறைய பாடங்களை ஒவ்வொரு படிக்கும் தந்து கொண்டேதான் இருக்குது. இன்றைய தலைப்புக்கு நான் வரேன். ரொம்ப சுருக்கமா நான் முடிக்கணும்னு தான் நினைக்கிறேன் இது. ஏன்னா பேச்சாளர்களை நிறைய பேசிட்டாங்க. அதனால நான் என்னுடைய கருத்தை நான் என்ன சொல்றேன்னா, நம்மளோட வாழ்க்கை ஒவ்வொரு கட்டத்திலையும் பாடம் சொல்லித்தருங்கிறது வந்து உண்மைதான். ஆனா இந்த முதியவர்கள் அப்படின்னு பேசின அவர்களுடைய அணியிலே நான் எடுத்து பேசுறேன். அவங்க சொல்றது வந்து எல்லா பாடத்தையும் கற்று அறிந்து அவர்களுடைய வாழ்க்கை திறன் பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறது இலகுவா கத்துக்கிட்டு போற விடயம் தானே அது அப்படின்னு என்ன தோன்ற ஒரு நிலையில நான் நிக்கிறேன். அவர்கள் சொல்றது ஒரு புரிதலுக்குள்ளான ஒரு விடயமாக தான் இருக்கு. நிறைய கத்துக்கிட்டு தடுமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போங்க அப்படின்ற ஒரு சிறப்பான பாடத்தை கொடுக்கிறது தான் சிறப்பான ஒரு பாடமா இருக்கும். புதுதா முதல் அடி எடுத்து வைத்ததுல இருந்து இந்த அடியை நான் வச்சுட்டேன், இது சேஃப், ஒன்னும் பயந்துக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்ற ஒரு பாடம் சிறப்பானதா தானே இருக்கும். அதனால என்னுடைய கருத்து இன்றைய பேச்சாளர்களின் அடிப்படையில் மட்டுமே, என்னுடைய கருத்து வேறதான்.
ஆனா என்னுடைய இன்றைய பேச்சாளர்களின் அடிப்படையில் என்னுடைய கருத்து அனைத்தும் கற்று தந்து தெளிவான ஒரு பாதையை காட்டக்கூடிய ஒரு வழிகாட்டுதலான பாதையான அந்த வாழ்க்கை பாடம் தருகின்றது முதுமையில் தான் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு நல்கிய ராணி சுந்தரராஜ் சகோதரி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, வந்து கலந்து கொண்டிருந்த பேச்சாளர்கள் அனைவருமே சிறந்த ஒரு பேச்சினை தந்திரார்கள். அவ்வளவு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு பேர் இருக்காங்க, சலிச்சு போயிடும்னு நினைச்சேன் நான் ஆக்சுவலா முன்னாடி. ஏன்னா ஒரு பட்டிமன்றம்னா நம்ம பேசுறது ஒரு 3 பேர் 4 பேர் பேசுவோம். அதனால எனக்கு வந்து இது சலிப்பு தருவோம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது கிடையாது. எல்லாருமே அவர்களுடைய தரப்பு நியாயத்தை ரொம்ப அழகா சொன்னாங்க. அவருடைய கருத்துக்களை ரொம்ப அழகா வலியுறுத்தி தெளிவா சொல்லி புரிய வச்சாங்க. இன்னைக்கு வந்து நான் இந்த தலைப்புக்கான தீர்ப்பை கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் இந்த தலைப்பில் வாதிட்டவர்களுடைய வாத திறமை, அவர்கள் எடுத்து வைத்த அந்த அழுத்தமான வாதங்கள், அதுதான் ரொம்ப சிறப்பானது. உண்மைதானே இவங்க சொல்றது அப்படின்னு ஒரு நிமிஷம் நான் யோசிச்சதன் காரணம் தான் இந்த தீர்ப்பு. வாழ்க்கை பாடம் முதுமையில தான் அதிகமா கற்றுத்தரப்படுகிறது, அந்த சொன்ன பாடம் தான் அப்படின்னு சொல்லி என்னுடைய தீர்ப்பை சொல்லி மீண்டும் ஒருவரை நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி அம்மா.
நன்றி, நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி. ரொம்ப அழகாக ஒரு நல்ல தீர்ப்பை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆளுமைகள் எல்லாருமே பேச பேச நம்ம இன்னும் கேட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி பேசக்கூடிய ஆளுமைகள் தான் மிகச்சிறந்த ஒரு ஆளுமைகள் தான். நம்ம தளத்தில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேருமே மிகச்சிறந்த பேச்சாளர்களாகவும் மிகச்சிறந்த கவிஞர்களாகவும் அறிவில் சிறந்த வல்லுநர்களாகவும் இருந்துட்டு இருக்காங்கம்மா. நல்லதொரு தீர்ப்பையும் நீங்கள் இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கும் பேசிய அத்தனை பேச்சாளர்களுக்கும் நமது காக்கும் கரங்கள் அறக்கட்டளையின் மாத்தியோசி குழுமத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா.